நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS அகாடமி கள்ளக்குறிச்சி நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முக்கிய தலைவர்களும் அவர்களின் சிறப்பு பெயர்களும் ரொம்ப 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 ஈஸியான ஒரு shortcut சொல்ல போகிறோம். ஒரு 5 நிமிஷம் அழகாக சொல்லி முடிக்கிறேன், பக்கவாக இருக்கும், ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ தலைவர்கள் வந்து பேர் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து எத்தனை, ஒரு 16 இருக்குது. இந்த 16 தலைவர்களுக்கும் சிறப்பு பெயர்கள் மட்டும் இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாலகங்காதர திலகர் அப்படின்னா யார்? நான் திலகர் அப்படின்னாவே இந்த என்ன சொல்லிருக்கேன், அந்த கா அடிச்சிருங்க, டிலர், திலர், டைலர் அப்படின்னு நான் வச்சுங்க. டைலர்னால் என்ன பண்ணுவான், இப்போ டைலர் மிஷின் வந்து ஒரு மானியத்தில் வாங்குறோம் அப்படின்னு நான் வச்சுங்க. லோகமானிய திலகர் தான் எப்பவுமே சொல்லுவாங்க. நம்ம படிச்சிருக்கோம், படிச்சிருக்கப்பே லோகமானிய திலகர்னு சொல்லி புக்கில் படிச்சிருப்போம். லோகமானிய என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா திலகர். இல்லைன்னா இந்த கா அடிச்சுட்டு டைலர், டைலர் மிஷின் வந்து மானியத்தில் வாங்கினேன், டைலர் மிஷினை மானியத்தில் வாங்கினேன், டைலர் மிஷினை மானியத்தில் வாங்கினேன் அப்படின்னு நான் வச்சு கவர்மெண்ட் மானியம் தராங்க. அப்படின்னா டைலர் மிஷின் வந்து டைலர் வந்து லோக்கல்லே வந்து நான் எப்பவுமே எங்கேயுமே டைலர் லோக்கல் டைலர்கிட்ட தான் நான் கொடுப்பேன். எந்த ட்ரெஸ் தைக்கிறனாலும் லோக்கல் ஆள்கிட்ட தான் கொடுப்பேன், வெளியார்கிட்ட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நான் வச்சுங்க. சரி, நெக்ஸ்ட்டு ஜவஹர்லால் நேருடைய சிறப்பு பேர் எதுன்னு கேட்டால் பண்டிட் அல்லது சாச்சா, பண்டிட்டு அல்லது சாச்சா அப்படின்னு இருக்கு. இப்போ ஜவஹர்லால் நேரு அப்படின்னாவே பண்டித், சரிங்களா? பண்டித் ஜவஹர்லால் நேரு அப்படி தான் படிக்கணும். சரிங்களா? அப்படின்னா நம்ம பண்டிகை அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, பண்டிகை அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த பூலாம் கொடுப்பாங்க அப்படின்னு நான் வச்சுங்க. பூலாம் கொடுப்பாங்கன்னு வச்சுங்க. ஜவஹர்லால் நேருனாவே என்ன வந்து சட்டையில் வந்து அந்த ரோஜா பூ வந்து அணிஞ்சிருப்பார். சரிங்களா? ஓகே, அது யாருக்கு மேக்ஸிமம் சில்ட்ரனுக்கு பிடிக்கும், சில்ட்ரனுக்கு சாச்சா அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். குருதேவ். குருதேவ் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர். சரிங்களா? ரவி தான் எல்லாத்துக்கும் குரு அப்படின்னு நான் வச்சுக்கேன். ஏன்னா தேவேந்திரநாத் தாகூர்னு ஒருத்தர் கொடுத்துருவாங்க, அந்த ரவி அப்படிங்கிறது தான் முக்கியம். சரிங்களா? எல்லாத்தையுமே குரு யாருன்னு கேட்டால் ரவி. ரவி அப்படிங்கிற ஒரு குரு சுவாமி தான், அவர் தான் எல்லாத்துக்கும் குருவாக இருந்தார். அதான் குருதேவ். சரிங்களா? ரவி நான் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு பாபு மகாத்மா என அழைக்கப்படுவர் யாருன்னு சொல்லி கேட்டால் காந்திஜி. சரிங்களா? மகாத்மா காந்தின்னு சொல்லி எல்லாத்துக்குமே அது தெரியும். ஆனால் பாபுங்கிறது புதுசாக இருக்கா, காந்தி நோட்டை பார்க்க முடியல நான் வச்சுங்க. பாபுவால் காந்தி நோட்டை பார்க்க முடியல, பாபு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பஞ்சாப் கேசரி ஆந்திரா கேசரின்னு சொல்லி குழப்புவாங்க. பஞ்சாப் கேசரி அப்படின்னா லாலா லஜபதி ராய். லாலா இப்போ பஞ்சம் வந்தால் 10 ரூபா கூட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பஞ்சம் வந்தால் என் கையில் 10 ரூபா இல்லை, அந்தளவுக்கு என் பஞ்சம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படின்னா லஜபதி ராய்னா லட்சுமி ராய்க்கு பஞ்சம் வந்துச்சு அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு எல்லை காந்தி. எல்லை காந்தினா எல்லையில் நான் இவ்வளோ நேரம் காத்திருந்தேன், ஆளே காணும், அதான் காணும் காணுன்னு இருக்கா, நீ வரேன்னு சொன்னால் நான் ஊர் எல்லையில் காத்திருந்தேன், ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லவர்ஸ்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி shortcut சும்மா ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு தேசபந்து. தேசபந்து வேறு, தீன் பந்து வேறு. இப்போ தேச அப்படின்ட்டு இருக்கா, தேசபக்தி முக்கியமாக தாசு அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? யார் வந்து தேசபக்தி மிக்கவன் யாருன்னு கேட்டால் தேசா தாசு அப்படிமாரி. சில தேசபக்தி மிக்கவன் வரான் தாசு அப்படின்னு நான் வச்சுங்க, தேசா தாசு. அதே தீன் பந்து அப்படின்னா என்னென்னா தீனு ஆணு அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? தீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்களுக்கான ஒரு சலூன் இருக்குது அப்படின்னு நான் shortcut நான் வச்சலாம். அப்படின்னா தீன் ஆண், தீன் ஆண். சில ஆண்ட்ரூவல்ஸ், ஆண்ட்ரூவஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா?
ரைமிங்காக படிச்சுக்கலாம், தீன் ஆணு. அதுமாதிரி தேசா தாசா. சரிங்களா? சரிங்களா? தேச பக்தி யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் தாஸுக்கு இருக்குது அப்படின்னு நான் வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து வங்கபந்து. இப்போ நம்ம ஏ ரகுமான் நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதுமாரி ரகுமான் அப்படின்னு ஏ ரகுமான் வீட்டுக்கு உடனே வந்துட்டால் நம்ம வாங்கன்னு சொல்லி சொல்லணும். வங்கபந்து. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்தியாவின் நைட்டிங்கேல், இது கேட்க வாய்ப்பு இருக்குது. நைட்டிங்கேல் அப்படின்னா சரோஜினி நாயுடு, சரோஜினி நாயுடு அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? இப்போ அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸில் நம்ம என்ன சொல்லுவாங்க, கேல் அப்படின்னாவே சரோஜினி, சரோஜினி அப்படின்னு சொல்லிட்டு கேல்னாவே சரோஜினி தான் வருவாங்க. லேடிஸ் பேர் தான் கண்டிப்பாக வரணும். அந்த கேல் யார் அப்படின்னா நைட்டிங்கேல் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எப்படி நான் வச்சோம் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ட்ரெஸ்ஸு, இந்த நைட்டி ட்ரெஸ்லாம் இருக்குது சொல்லுவாங்களே, அது வந்து சரோஜினி கம்பெனி அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. சரோஜினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்து இருக்குது அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? அப்படின்னா வந்து சரோஜினி வந்து நைட்டி அந்தமாரி ட்ரெஸ்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சும்மா ஷார்ட்கட்டுக்காக அப்படி சொல்கிறேன், நைட்டிங்கேல். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து இந்தியாவின் முதும்பெரும் மனிதர் யாருன்னு கேட்டால் தாதாபாய் நவ்ரோஜி. சரிங்களா? தாதாபாய் நவ்ரோஜி. இது எப்படி shortcut நான் வச்சலாம்னா, நம்ம முதுமையானவங்க எப்பவுமே நம்ம வீட்டில் ஒருத்தர் முதுமையான இருப்பாங்க. அவங்க யாராக இருந்தால் யாருன்னு பார்த்தா அவங்க தாத்தாவாக தான் இருப்பாங்க. தாத்தா பாட்டி தான் முதுமையாக இருப்பாங்க. அதான் முதும்பெரும் மனிதர்னாவே தாத்தா பாட்டி தான் இருப்பாங்க. அதான் தாதாபாய் நவ்ரோஜி. சரிங்களா? இந்தியாவின் ஷேக்ஸ்பியர். சரிங்களா? இப்போ ஒரு துணி கடை இருக்குது, ட்ரெஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாக்ஸ் தான் காலி ஆயிடுச்சு அப்படின்னு நான் வச்சுங்க. அப்படி இல்லையா, சாக்ஸ் நம்ம ஷூக்கு போகிற சாக்ஸ் வந்து எதுக்கு போடுவோம்? காலுக்கு தான் போடுவோம். அதை காளிதாஸ். ஷூ போட்டால் ஷூ போடுறது முன்னாடி சாக்ஸ் போடணும். சாக்ஸ் போடணும்னா அது எதுக்கு போடுவோம்? கைக்கு போடுமா, காலுக்கு போடுமா? காலுக்கு போடுவோம், காளிதாஸ். ஈஸியாக நான் வச்சலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அமைதியான மனிதர் அப்படின்னு சொல்லி கேட்டால் லால் பகதூர் சாஸ்திரி, லால் பகதூர் சாஸ்திரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எப்படி நான் வச்சுன்னா, பக்கத்து வீட்டில் ஒரு மேஸ்திரி வந்து ரொம்ப அமைதியாக இருப்பார் அப்படின்னு நான் வச்சுங்க. அப்படின்னா பக்கத்து வீடுன்னு அப்படின்னாவே நம்ம எப்பவுமே அமைதியாக இருக்க மாட்டோம். சரிங்களா? அதான் வந்து சாஸ்திரமே அப்படின்னு நான் வச்சுங்க. பக்கத்து வீட்டில் எப்பவுமே சண்டை நடக்கும், அதான் சாஸ்திரம். அப்படிமாரி அமைதியாக இருக்க வாய்ப்பே இல்லை. அமைதியான மனிதர்னாவே லால் பகதூர் சாஸ்திரி அப்படின்னு நான் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு மைசூர் புலி என அழைக்கப்படுவார் யார் என்ன அப்படி கேட்டிங்கன்னா, மைசூர் அப்படின்னா மைசூர் பாக்கு. நம்ம ஸ்வீட்டு பார்த்துருப்பீங்க, மைசூர் பாக்கு எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க. அதில் அந்த நெய் பால்கோவா மைசூர் பாக்குலாம் சாப்பிட்ருப்பீங்க. ரொம்ப தித்திப்பாக இருக்கும். தித்திப்பு. இப்போ தித்திப்புனா தித்திப்புன்னு இருக்கு, அதை இத்து இத்தி அடித்தா திப்பு நான் வச்சுங்க. மைசூர் பாக்கு எப்பவுமே தித்திப்பாக இருக்கும். அதான் திப்பு, திப்பு சுல்தான் என அழைக்கப்படுவார் யாருன்னு கேட்டால் மைசூர் புலி. நெக்ஸ்ட்டு ஆந்திரா கேசரி. இப்போ ஏற்கனவே ஒன்று பார்த்தோம், பஞ்சாப் கேசரி, அது வேறு. இது ஆந்திரா கேசரி அப்படின்னா, இப்போ ஆந்திராவில் போயிட்டு நம்ம பொண்ணு எடுத்தால் பிரகாசமாக வாழ முடியுமா? இப்போ நம்ம படிக்காதவன் படம் இருக்கும், விவேக் வந்து தனுஷ் வந்து கூப்பிடுவார், நீ வந்து ஆந்திராவில் ஒரு பொண்ணை நீ வந்து கடத்தணும், நீ என்னை காப்பாற்றணும், நீ தான் சேர்த்து வைக்கணும்னு சொல்லுவார். அப்போ என் வாழ்க்கை வந்து பிரகாசமாக ஆன மாரி தான். சரிங்களா? அங்கே போனாவே வாழ்க்கையை அழிஞ்சிரும், பிரகாசமாக இருக்காது அப்படின்னு சொல்கிற டைலாக் கூட நான் வச்சுங்க. ஆந்திரானாவே பிரகாசமாக வாழ்க்கை பிரகாசமாக இருக்குன்னு நினச்சின்னா அங்கே ரெட்டி நம்மளை சாவடிச்சிருவாங்க, ரெட்டிங்க அப்படி ஷார்ட்கட்டுக்காக. சரிங்களா? நெக்ஸ்ட்டு மகா மானா என அழைக்கப்படுவார் யாருன்னா மதன் மோக மாளவியா. இது எப்படி தெரியுமா shortcut நான் வச்சுனோம்? மானாட மயிலாடுன்னு ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு கலைஞர் டிவியில். மானாட மயிலாடு ப்ரோக்ராமில் மாளவிகா shortcut மாளவிகா அப்படின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க ஹீரோயின் இருக்காங்க. நம்ம கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர், அவங்க நடிச்சிருப்பாங்க பாருங்கள். மாளவிகா வந்து ஜட்ஜாக இருக்காங்க. shortcut நான் வச்சுங்க. மாளவிகா வந்து ஜட்ஜாக இருக்காங்க. மானாட மயிலாட அந்த ப்ரோக்ராம் யார் ஜட்ஜுன்னு கேட்டால் மாளவிகா. சரிங்களா? இப்போ ஃபாஸ்ட்டாக சொல்லட்டுங்களா? இப்போ பாருங்களா, மானாட மயிலாட ஜட்ஜி யார்? மாளவிகா. ஆந்திரா பொண்ணு எடுத்தால் வாழ்க்கை பிரகாசமாக இருக்காது. மைசூர் பாக்கு தித்திப்பாக இருக்கும். பக்கத்து வீட்டில் எவனுமே அமைதியாக இருக்க மாட்டான். அதான் சாஸ்திரம், சண்டை நடக்கும். மேஸ்திரியாக இருந்தாலும் அமைதியாக இருக்க மாட்டான். பக்கத்து வீட்டில் அமைதியாக இருக்க முடியாது, சண்டை நடந்துட்டு தான் இருக்கும். அந்த பக்கத்து சாஸ்திரி அமைதியின் மனிதர். நெக்ஸ்ட்டு சரிங்களா, காலில் தான் சாக்ஸ் போடுவோம். முதுமையாக இருந்தால் அது யார் வீட்டில்? தாத்தா. சரிங்களா? யார் நைட்டி ட்ரெஸ்லாம் யாரும் போட மாட்டான்? எந்த கேள்னு கேட்டால் சரோஜினி. சரிங்களா? ஓகே, அந்த கம்பெனி அளவு தான். இப்போ ஏஆர் ரஹ்மான் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வாங்கன்னு சொல்லுவீங்களா, போங்கன்னு சொல்லுவீங்களா? வாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுவீங்க. தீனு ஆணு, தீன் என்பது ஒரு ஆண்களுக்கான சலூன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு தேச பந்து. எப்படி இடங்க தேசா தாசா. சரிங்களா? சரிங்களா? தேச தலைவன் யாருன்னு கேட்டால் அவன் பேர் தாசா, அவன் பேர் தாசா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு எல்லை காந்தி. எல்லையில் நான் காத்திருந்தேன் ஆளையே காணும். பஞ்சாப். சரிங்களா? பஞ்சம் வந்தால் 10 ரூபா கூட இருக்காது. அதை லாலா ஜாஜ பத்தி ராய். 10 ராய்னா 10 ராய், 10 ரூபா கூட இருக்காது. இல்லை லட்சுமி ராய்க்கு பஞ்சம் வந்துருச்சு. சரி, மகாத்மா காந்தின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். பாபு அப்படின்னு இருக்கா, காந்தி நோட்டை பார்க்கவே முடியல பாபு. சரிங்களா? குரு அப்படின்னா ரவி தான் எல்லாத்துக்குமே குரு, ரவி தான் எல்லாத்துக்கும் குரு. சரிங்களா? ரவி, ரவி குரு அப்படின்னு படிங்க. ரவீந்திரநாத் தாக்கூர். பண்டிட் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு வந்து பண்டிகை அன்னைக்கு நம்ம பூ வந்து அவர் வந்து என்ன பண்ணுவார், பண்டிகை அன்னைக்கு மட்டும் தான் ரோஜா பூ வந்து ஜவஹர்லால் நேரு வச்சிருப்பார். அது மேக்ஸிமம் சில்ட்ரன்ஸ் டே தான். சில்ட்ரன்ஸ் டேஸ்னால் சாச்சா அப்படின்னு வச்சுங்க. லோகமானிய திலகர். சரிங்களா? டைலரை மானியத்தில் வாங்கினேன், அப்படி இல்லைன்னா டைலர் நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் லோக்கலில் தான் நான் தைப்பேன் அப்படி மாதிரி shortcut முடிஞ்சுங்களா? இப்போ நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்களா? இப்போ ஆன்சர் பண்ணுங்கள். இந்தியாவின் முதும்பெரும் மனிதர் யார்? முதும்பெரும் மனிதர் யார்? First question. ரெண்டாவது, எல்லை காந்தி என அழைக்கப்படுவர் யார்? எல்லை காந்தி என அழைக்கப்படுவர் யார்? தீன்பந்து என அழைக்கப்படுவர் யார்? தீன்பந்து என அழைக்கப்படுவர் யார்? அதுக்கப்புறம் இந்தியாவின் ஷேக்ஸ்பியர், இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுவர் யார்? சரிங்களா? shortcut எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆந்திரா கேசரி, ஆந்திரா கேசரி என அழைக்கப்படுவர் யார்? சரிங்களா? இதை வந்து ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ போல சூப்பராக அழகாக சந்திக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சிங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போகிற shortcut வீடியோ பதிவு மறக்காமல் உங்கள்கிட்ட வந்து சேரும். சரிங்களா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.